நம்ம ஓட்டு மோடிஜிக்கு நாம குத்துது, மோடிஜி ஜெயிக்குது அப்படிம்பா. என் அண்ணன் வைகோ சொல்வது உண்மை. அவர் சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் வாக்காளராக சேர்த்திருக்கானா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது எத்தனை மடங்கு அதிகரிக்கும். இங்க மோடி வித்த பலிக்காது. இந்தியர்கள் இங்க டாடா ஆலையில இருபத்தி ஆயிரம் பேர்ல கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேர் வட இந்தியக்காரன் இருக்கான்ல, இவனுக்கு ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு கொடுத்துட்டான் மோடி. அப்புறம் இந்தியா ஒரே நாடு ஒரே ஓட்டு, இப்ப குடும்ப அட்டை கொடுக்குறான். தமிழ்நாட்டுல ஒரிசா பவன், பீகார் பவன், அஸ்ஸாம் பவன், அந்த மாநிலத்தினுடைய ஐஏஎஸ் அதிகாரிகள் சீஃப் செக்ரட்டரி கேரளா கொண்டு வந்து நியமிச்சு அவனுக்கு வீடு வீடா இங்க இருக்கிற இந்திக்காரனுக்கு எல்லாருக்கும் ஓட்டர் ஐடி கார்டு கொடுக்குறான். நான் கேட்கிறேன், நீங்க எந்த இந்திக்காரன் வேணுமாலும் போய் கேளுங்க, யாரா நீ ஓட்டு போடுவேன்னா நான் சிபிஎம்முக்கு போடுவேன், இடதுசாரி கம்யூனிஸ்டுக்கு போடுவேன், இல்லது வலது கம்யூனிஸ்டுக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லுவான்னு பாக்குறீங்களா? இல்ல இல்ல, அவன் நம்ம ஓட்டு மோடிஜிக்கு நாம குத்துது, மோடிஜி ஜெயிக்குது அப்படிம்பா. அப்ப இங்க உட்கார்ந்திருக்கிற இஸ்லாமியர்களும் தமிழ் தேசியர்களும் தமிழ் நாட்டில் வாழக்கூடிய இடதுசாரி சக்திகளும் இங்கு பகுத்து ஆய்ந்து பகுத்தறிவோடு புரிதலோடு இந்த மண்ணுக்கான மக்களுக்கான அரசியல் செய்யக்கூடிய நல்லவர்களுக்கு வாக்களிப்பார். ஆக நல்லவர்கள் வெற்றி பெற முடியாது. இவர்கள் தான் பீகாரை போல நாளை வெற்றி பெறுவதற்கான சூட்சமம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் வாக்கு, அதுல முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் வாக்குரிமை பெற்றவனாக இருக்கிறான். ஓட்டர் லிஸ்ட் எடுத்து பார்த்தா எல்லாம் குருமே பாண்டே சாண்டே பாண்டே பாண்டேன்னு வருது பேரு, வாயில வரல. அதே மாதிரி இப்ப ஒரு கோடி பேரை சேர்க்க போறேன்றான். எனக்கு கிடைச்ச தகவல், ஒரு தேர்தல் ஆணையத்தில் பணி செய்கின்ற ஒரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரி சொல்லுகிறார், எழுபத்தி அஞ்சு லட்சம் பேரை வட இந்தியர்கள் இங்கு கட்டிட தொழிலாளர்களாக நாற்று நடுகின்ற, அறுப்பு நடுகின்ற, இன்றைக்கு சுகாதார பணிகளை செய்கின்ற, தனியார் தொழிற்சாலைகள் வேலை செய்கின்ற, கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதிகளிலும் சென்னையிலும் வேலை செய்கின்ற எழுபத்தி அஞ்சு லட்சம் பேரை வாக்காளர்களாக சேர்க்க போறோம் அப்படின்றாங்க. இன்னொரு நண்பர் சொன்னார், அது ஒரு கோடி பேர் இருக்கும் அப்படின்னார். என்னுடைய நண்பர் அனைத்து கட்சி கூட்டத்திலே மதிப்பிற்குரிய அண்ணன் வைகோ சொன்னார், வேல்முருகன் சொல்வது உண்மை, நான் சொல்வதைத்தான் வேல்முருகன் சொல்லுகிறார், வேல்முருகன் சொல்வதைத்தான் நான் சொல்லுகிறேன் என்று நான் சொன்னேன். என் அண்ணன் வைகோ சொல்வது உண்மை. அவர் சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் வாக்காளராக சேர்த்திருக்கானா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது எத்தனை மடங்கு அதிகரிக்கும், மூன்று மடங்கு அதிகரிக்கும் என்று சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேல். ஆக ஒரு கோடி பேர் வடமாநிலத்தவர் இந்த நாட்டிலே வாக்களிப்பான் என்று சொன்னால் இங்க பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கான வாக்காக அதை மாற்றுவதற்காகத்தான் இந்த பணி நடக்கிறது. இங்க இருக்கிற தமிழர் தலைமைகள், அரசியல் கட்சிகள், நான் வன்னியரு, நான் பறையரு, நான் தேவரு, நான் தேவேந்திரரு, நான் நாடாரு, நான் தேவேந்திரரு, நம்ம காலமுள்ள இதுக்கு சண்டை போட்டு கிடக்கிறோம். எங்க ஊர் கடலூர் மத்திய சிறை தேர்வு பண்ண கண்ணபிரான் போன்றவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. பாளையங்கோட்டையில பார்த்தா தேவமாறு உட்கார்ந்துருக்கிறான், திருச்சியில பார்த்தா முத்தரையர் உட்கார்ந்துருக்கிறான், இந்த பக்கம் புழல்ல பார்த்தா பறையர் ஜெயில இருக்கிறான். ஒரு அவாள் கூட ஜெயில இல்லைங்க.
நம்ம நண்பர் எஸ் ஆர் பாண்டியன் போன்றவர்கள் சிந்தித்தவருடைய விளைவுதான் அரசியல் கட்சி. எம்மா நாளைக்கு நாங்கள் சமூகம் சார்ந்த இயக்கங்களை நடத்தி மற்றவர்களுக்கு ஓட்டு போடுகின்ற சாதியாக இருப்போம். எனக்கு பின்னால் வருகின்ற என்னுடைய தமிழ் சாதியை அரசியல் நெறிப்படுத்தி பண்படுத்தி அரசியல் புரிதலை உருவாக்கி தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியலை உருவாக்க வேண்டும் என்று எண்ணற்ற இளைய தலைமுறை புதிய இயக்கங்களை, நம்முடைய சகிலா பானு போன்றவர்களும் புதிய இயக்கங்களை தொடங்கியிருக்கிறார். எஸ் ஆர் பாண்டியன் போன்றவர்களும் புதிய கட்சிகளை தொடங்கியிருக்கிறார்கள். இன்னும் எண்ணற்ற புதிய கட்சிகள் இளைய தலைமுறையினால். இங்க மோடி வித்த பலிக்காது. அண்ணன் கிருஷ்ணசாமியை மோடி கூட்டு பக்கத்துல உட்கார வைக்கலாம், எஸ் ஆர் பாண்டியனை உட்கார வைக்க முடியாது. வேலூர் இப்ராஹிமியை கூட்டு பக்கத்துல உட்கார வைக்கலாம் மோடி, எங்க சகினாவை உட்கார வைக்க முடியாது. இதுதான் அரசியல் புரிதல். ஒரு இஸ்லாமியத்தை காட்டிக் கொடுப்பதற்கு ஒரு அடிமை டயர் நக்கின்னு சொல்லுவாங்கல்ல நம்ம ஊர்ல ஃபேமஸ், அதே மாதிரி ஷூ நக்கி வேணும்னா போகலாம். ஆனா இன்றைய இஸ்லாமிய இறவர்கள் என்னுடைய மன்சூரனுடைய ஷூ அவன் வேணுமோ நக்கிறதுக்கு வரலாம். இங்க உட்கார்ந்து இருக்கிற என்னுடைய உறவுகளின் காலை நக்கி பிழைப்பதற்கு நீங்கள் வரலாம். நாளைய என் இளைய தலைமுறை இங்கே உட்கார்ந்திருக்கிற தளபதிகளாக வீற்றிருக்கிற எண்ணற்ற என் கட்சியினுடைய நிர்வாகிகள், இங்கே மாற்று கட்சியிலிருந்து அணி அணியாக வந்து சேர்ந்த என் தம்பி நம்முடைய கரு பிரபாகரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். அதற்கு பிறகு நம்முடைய ஐயப்பன், நம்முடைய எண்ணற்ற தோழர்கள் அணி அணியாக இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் இயக்கங்களில் இருந்து இணைந்த வண்ணமே இருக்கிறார். என்னால் தேதி தர முடியவில்லை. நாளை பதினெட்டாம் தேதி நிகழ்ச்சி, சேலத்திலே நிகழ்ச்சி, பத்தொன்பதாம் தேதி நாமக்கல் நிகழ்ச்சி, இருபதாம் தேதி கோயம்புத்தூர் நிகழ்ச்சி. தொடர்ந்து என்னால் தேதி கொடுக்க முடியவில்லை. எல்லா இடங்களிலும் ஆயிரக்கணக்கான உறவுகள் இணைய வந்து கொண்டிருக்கிறார்களே, எதற்காக? நாங்கள் அரசியல் அறிவை, அரசியல் புரிதலை என் இளைய தலைமுறை பெற தொடங்கி இருக்கிறது. ஒரு சரியான புரிதலுக்கு என் தமிழ் சமூகம் வர தொடங்கி இருக்கிறது. இனி உங்களுடைய பாச்சாக்கள் எல்லாம் எங்கள் பாச்சாக்களிடம் பலிக்காது மாப்பிள, பலிக்காது. அதனால நான் சொல்லுகிறேன், தமிழ்நாடு முழுவதும் தமிழ் சமூகம் விழிப்புணர்வு பெற்ற சமூகமாக, வீறு கொண்ட சமூகமாக, சாதி எல்லைகளை கடந்து மத மாச்சரியங்களை தூக்கி வைத்துவிட்டு நாங்கள் இந்த நாட்டின் பூர்வீக குடிகள், இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணை ஆட்சி பரிபாலனம் செய்த மன்னர்களின் வம்சத்தினர் நாங்கள். இந்த நாட்டின் ஆட்சி உரிமை எங்களுக்கு சொந்தம். நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை செலுத்துவதற்கு எல்லா உரிமைகளும் பெற்றவர்கள். எவனுக்கோலாம் இங்க பேரு, எவனுக்கோலாம் சிலை, எவனுக்கெல்லாம் மணிமண்டபம், எவன் பேர்ல அரசு கட்டிடங்கள்.
எவ்வளவு நாளைக்கு நாங்க பொறுப்போம்? இதையெல்லாம் நாங்கள் கணக்கு எடுக்கிறோம், இதையெல்லாம் நாங்கள் கணக்கு எடுக்கிறோம். கணக்கை எடுத்து ஒரு நாள் கணக்கு முடிப்போம். அதற்கான படைதான் பழனி பாபாவின் படை, திப்பு சுல்தானின் படை, தமிழரசனின் படை, மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரின் படை. புரிதல் உள்ள புலிகளாக ஒன்று கூடியிருக்கிறோம். திப்பு சுல்தானுடைய தம்பிகள் அல்ல, இது திப்பு சுல்தானுடைய வம்ச வழி. திப்பு சுல்தான் தம்பி, திப்பு சுல்தான் மகன்னாக்கா உடனே எடு, உடனே வாழ, உடனே பீரங்கி, உடனே துப்பாக்கி அப்படிங்கோ. நாங்க திப்பு சுல்தான் அடுத்தடுத்த தலைமுறைகள் கணினியை பயன்படுத்தி காவிகளை கபாலிகரம் செய்கின்ற ஒரு கூட்டமாக அறிவை பயன்படுத்தி அழிக்க வந்தவர்களை நாங்கள் யார் என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு புரிதல் உள்ள இளைய தலைமுறையாக நாங்கள் மாறியிருக்கிறோம். உணர்ச்சி வயப்பட்டு மீண்டும் கத்தி எடுக்கிற, குண்டெடுக்கிற, துப்பாக்கி எடுக்கிற கூட்டம் அல்ல இது. அறிவு துப்பாக்கி எடுக்கிற அறிவாயுதத்தை ஏந்துகின்ற அரசியல் படுத்தப்பட்ட கூட்டமாக இதை மாற்றுகிறோம். என் அருமை காவல்துறை நண்பர்களே, என்னுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த பார்வையில் இருந்து எங்கள் மன்சூரையும் அவரோடு இருக்கின்ற தம்பிமார்களையும் நீங்கள் பார்க்க வேண்டாம். அவர்களுக்கான அரசியல் வகுப்புகளும் அரசியல் புரிதல்களும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் எடுக்கப்படுகிறது. அவர்களை ஜனநாயக ரீதியாக இயங்க விடுங்கள், ஜனநாயக பார்வை கொண்டு பார்க்க தொடங்குங்கள்.